மனம் மாற்றங்களையும் நல்ல விதமான ஒரு அற்புதமான செயல்பாடுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான வருடமாக இருக்க போகுது. அதாவது மகர ராசிக்காரங்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க என்ன வயசாக இருக்கட்டும், 50 வயசாக இருக்கட்டும், 25 வயசாக இருக்கட்டும், ஏதாவது இருக்கட்டும், சார் நீங்கள் ஒரு 10 வயசுலேருந்து அல்லது ஒரு 15 வயசுலேருந்து உங்களுடைய வாழ்க்கையோட அனுபவங்களை கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிங்களா, உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் உழைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக மகர ராசிக்காரங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க சின்ன வயசுலேருந்தே தன்னுடைய அப்பா அம்மாக்காண்டி, அதே போல் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடிய பண்பில் ஆட்டோமேட்டிக்காக இயங்கிடுவாங்க. அது கிரகம் அவங்களை இயக்குங்கிறத தான் சொல்லணும். எல்லாருடைய சுமைகளையும் நீங்கள் என்கிட்ட கொடுங்க, நான் வாங்கி சுமக்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு உண்டு. ரெண்டாவது, மகர ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் அந்த சுமைகள்லாம் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். அது எப்போ அது நடக்கும், அந்த எதிர்பார்ப்பை நாங்கள் ரொம்ப காத்திருக்கோம் அப்படிங்கிறதான் நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது. ஜூன் மாதத்துக்கு மேலே கட்டாயமாக குரு எப்போ உங்களை பார்க்காரோ அதுலேருந்து உங்களுடைய மனசில் நிறைய விஷயங்கள், தெளிவான விஷயங்களை நீங்கள் சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. இந்த வருடத்தில் கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துக்கு மேலே யார்கிட்டையும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கிட்டையும் வம்பு இழுக்க வேண்டாம், யாருக்காகவும் வாக்கும் கொடுக்க வேண்டாம். உங்கள் குடும்பம், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய எதிர்காலம் அப்படி மட்டும் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பொன்னான வருடம் இந்த 2026.